DISCLAIMER: இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் promote செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். அதாவது இந்த 7 நாள் அப்ளிகேஷனில் என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது போல் இந்த 7 நாள் அப்ளிகேஷனில் வந்துட்டு நான் பழைய சிம்மை அப்படியே ஆஃப்லேயே கிடக்குதுங்க, அந்த சிம்மை இப்போ யூஸ் பண்ணலாமா அப்படின்ற ஒரு கேள்வி. அப்படி யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு பின்பற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு அதை யூஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற முடிவுக்குள்ளே போங்க. இந்த 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றவன் பார்த்தீங்கன்னா நம்மள எல்லாருக்குமே தெரியும். அவனை பற்றி நிறைய சொல்லிட்டோம். ஒருவேளை புதுசாக வரீங்கன்னா நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், நிறைய வீடியோஸ் அப்படின்றது போட்டிருக்கேன். இந்த 7 நாள் அப்ளிகேஷன் என்ன செய்யறான்? முதல்ல நம்மளுடைய தகவல்களை எடுத்துக்கிட்டு நம்மக்கிட்ட தொந்தரவு பண்ணுறான். இவனை ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து வரக்கூடிய இன்கம்மை நிறுத்தணும், அதாவது இன்கமிங்கை நிறுத்தணும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? மொபைல் ஆஃப் பண்ணுறோம், வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணுறோம், சோஷியல் மீடியாவில் பிளாக் பண்ணி வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது அவன் நம்மக்கிட்ட நெருங்கிறதுக்கு வேற வழியே கிடையாது. அவன் என்ன செய்வான்? வீட்டுக்கா பஸ் பிடிச்சி கிளம்பி வருவான்? அதெல்லாம் வரமாட்டான், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ அவன் என்ன செய்வான்னா முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கால் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பான். இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு வருஷம் இல்லை ஒரு 5-6 மாதம் இல்லை ஒரு மினிமம் ஒரு மாசமாவது நீங்கள் அந்த நம்பர் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறீங்கன்னா என்ன நடக்கும்? இப்போ வந்துட்டு அவன் கால் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்பான். ட்ரை பண்ணி பார்க்கும்பொழுது என்ன ஆகும்னா அந்த ட்ரையிங் அப்படின்றது கொஞ்ச நாள் அப்படியே போயிடும். இப்போ என்ன ஆகும், நீங்கள் வந்துட்டு ஒரு மாதம் விட்டுட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவன் வந்துட்டு ஒரு நாள் 2 நாள் தான் ட்ரை பண்ணுவான். ஸோ 3 நாள் 4 நாள் பண்ணுவான். ஒரு 10 நாள் கூட அப்போக்கப்போ பண்ணி பார்ப்பான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஓகே அவன் நம்பர் தூக்கி போட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலை பார்த்துட்டு போயிடுவான். அப்போ நீங்கள் வந்து ஒரு நாள் 2 நாள்ல வந்துட்டு இதை பண்ணுறீங்கன்னா அவன் உங்களுக்கு கால் ட்ரை பண்ணுறான் அப்படின்ற பட்சத்தில் ஸோ அவனுக்கு ஒரு மிஸ்டு கால் போகும். அதாவது வந்துட்டு இந்த நம்பர் ஆன்ல இருக்குப்பா, ஸோ இந்த நம்பருக்கு மேலே கால் பண்ணியிருந்தல, இப்போ ஆன்ல இருக்க, மறுபடியும் வேணா ட்ரை பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் போகும். அப்போ மறுபடியும் வருவான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நைட்டு மட்டும் ஆன் பண்ணி யூஸ் பண்ணுவீங்க. அப்போ நைட் அவன் பார்த்துருவான். அப்போ இந்த நம்பர் உங்களுக்கு நைட்டு தேவை. அப்போ இந்த நம்பருக்கு தொடர்ந்து கால் பண்ணிட்டு மெசேஜ் பண்ணிட்டே இருந்தால் இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுது அவன் கால் பண்ணுறது உங்களுக்கு தெரியும். அப்போ என்ன ஆகும், இந்த இடத்துல ஆப்வியஸாக நமக்கு ஒரு பயம் அப்படின்றது கிரியேட் ஆகும். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மினிமம் ஒரு 10 days, minimum 1 மந்த்தாவது அதை ஆஃப் பண்ணி வச்சிருங்க. இது கம்ப்ளீட்டாக சால்வ் ஆகணும் அப்படின்னா இங்கே வந்துட்டு என் நம்பர் பேங்க்ல கொடுத்துருக்கிறேன், அங்கே கொடுத்துருக்கேன், சொந்தக்காரங்கள்ட்ட கொடுத்துருக்கேன். சொல்யூஷன் ஒன் வே, இந்த நம்பர் ஆஃப் பண்ணி வைக்கிறது கொஞ்ச நாளைக்கு மட்டும்தாங்க. ஸோ இதை ஆஃப் பண்ணி வச்சுட்டா அவன் உங்களை தொடர்பு கொள்ளவே முடியாது. கொஞ்ச நாள்ல அவன் என்ன செய்வான்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு விட்டுட்டு அடுத்த ஆளை பார்த்துட்டு போயிடுவான். இப்போ நீங்கள் ஒரு மாதம் கழிச்சு ஆன் பண்ணாலும் சரி, பல நாட்கள் கழிச்சு ஆன் பண்ணாலும் சரி, ரேண்டமாக கால் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் என்ன செய்யலாம்னா புதுசாக அன்னோன் நம்பரை எந்த டச்சும் பண்ணாதீங்க. ட்ரூ காலர் வேணா இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டு Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வந்துட்டு ஏதாவது வந்துட்டு இந்த மாதிரி ஃபாரின் நம்பரு இல்லை வந்து தெரியாத நம்பர்லாம் வந்துச்சுன்னா அதை தொடவே தொடாதீங்க. அதுக்குள்ள போய் பார்க்கவே பார்க்காதீங்க. எந்த நம்பர் வந்தாலும் சரி ஆட்டோமேட்டிக்காக அன்னோன் நம்பர் எல்லாத்தையுமே பிளாக் பண்ணி வச்சிருங்க. அதை ரீச் பண்ண விடாம பண்ணிடுங்க. இதெல்லாம் நீங்கள் எனேபிள் பண்ணி வச்சுட்டீங்கனாலே போதும். அதே போல் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா எந்த அன்னோன் நம்பர்லேருந்து வரக்கூடிய மெசேஜும் ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க. இந்த ஆட்டோ டவுன்லோட் அப்படின்ற ஆப்ஷனை டிசேபிள் பண்ணி வச்சிருங்க.
அது வைஃபையாக இருந்தாலும் சரி, அல்லது வந்துட்டு உங்களுடைய வந்து மொபைல் டேட்டாவாக இருந்தாலும் சரி, ஆஃப் பண்ணி வச்சிருங்க. இப்போ புது நம்பர், பழைய நம்பரை நீங்கள் ட்ரை பண்ணலாம், ரொம்ப நாள் வந்துட்டு யூஸ் பண்ணாமல் இருக்கிறத. ஆனால் புது நம்பர்லேருந்து ஏதாவது கால் வருது, தெரியாத நம்பர், அன்னோன் நம்பர், அது தமிழ்நாட்டு நம்பரோ இல்லை கர்நாடகா நம்பரோ இல்லை எந்த நம்பரோ ஓகே. ஸோ வந்துட்டு பாகிஸ்தானோ டெல்லியோ மும்பையோ எதுவாக இருந்தாலும் ஓகேங்க, அதர் கண்ட்ரி எதுவாக இருந்தாலும் ஓகே. ஆனால் அதை ரெஸ்பான்ஸ் பண்ணாதீங்க. ஒருவேளை ஆக்சுவலி இது எனக்கு தெரிஞ்சவர் தாங்க ஃபாரின்ல இருக்கிறாரு, எனக்கு தெரிஞ்சவர் தாங்க வேற ஸ்டேட்ல இருக்கிறாரு, வேற வந்து கண்ட்ரியில இருக்கிறாரு, அதனால அவர் கால் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி உறுதியானா மட்டும் அதை அட்டன் பண்ணுங்க, இல்லைன்னு எடுக்காதீங்க. அப்படி எடுத்துட்டீங்க, தெரியாம எடுத்துட்டீங்கன்னா ஒரே வார்த்தையா சொல்லுங்க, ஐயோ அப்படிலாம் யாரும் கிடையாது, இங்கே யாரும் கிடையாதுங்க, எனக்கு யாரும் தெரியாதுங்க, வச்சிருங்க வச்சிருங்க, நீங்க சொல்றது எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுங்க. ஏன்னா அவனுக்கு அரைகுறை தமிழ் தெரியும், நீங்க அவனுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக இங்கிலீஷில் தான் பேசாதீங்க. தமிழ்லயே வந்துட்டு அப்படிலாம் இங்கே யாரும் கிடையாதுங்க, அந்த மாதிரி பர்சன்லாம் கிடையாது. உங்க வாய்ஸ் எல்லாம் அவன் ஞாபகம் வச்சுட்டு இருக்க மாட்டான், அவன் ஒரு நாளைக்கு அத்தனை பேர்கிட்ட பேசக்கூடியவன், உங்க வாய்ஸ் எல்லாம் ஞாபகம் அவனுக்கு இருக்காது. இந்த மாதிரி வந்துட்டு புரியலைங்க, எனக்கு தெரியல, அந்த மாதிரி பர்சன்லாம் கிடையாது, இந்த சிம்மை நான் இப்பதான் வாங்கினேன், புதுசாக வாங்கினேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுங்க. ஸோ ஜஸ்ட் இதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், அதே நம்பர் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் சின்ன இந்த விதிமுறைகளை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு பண்ணுங்க. இந்த மாதிரி 7 நாள் அப்ளிகேஷன்லேருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கான வீடியோவை இன்னும் நீங்கள் பார்க்கலைன்னா அதனுடைய லிங்க் கீழே இருக்குது. எல்லா வீடியோலையுமே அதனுடைய லிங்க்கை நான் கீழே கொடுத்துருவேன், மறக்காமல் அந்த வீடியோ போய் பாருங்க. வேற ஏதாவது இந்த லோன் ரிலேட்டடான கேள்விகள் இருந்துச்சுன்னா அதையும் கணக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.